ಹಾಂ ಹಾಂ ಏನಿವತ್ತು ಹೋಗ್ಬಿಟ್ಟತೆ ನಮ್ಮ ಸುನಂದಿ ಬಸ್ಬೇಕಲ್ಲ ಇಲ್ಲ ನಮ್ಮ ವೀಣಾನೇ ನಾನೇ ಎಬ್ಬಿಸ್ಬೇಕಲ್ಲ ಅಜ್ಜಿ ಅಜ್ಜಿ ಅಂತ ಬರೋಣ ಹಾಂ ಈಗ ಬಾಯ್ ಬಾಯ್ ಬಂದಿದ್ದೀನಿ ಹಾಂ ಈಗ ಬಾಯೇ ನಾನಕ್ಕೆ ಬಾಯಿಗೆ ಬಂದಿದ್ದೀನಿ ಅಯ್ಯೋ ಬಗ್ಗೆ ಬಂತ ರಾತ್ರಿ ನಾನು ಬನ್ನೋದಾ ಹಾಸ್ಟಿ ಮೇಲೆ ಮುಡ್ಕೊಂಡಿದ್ದಲ್ಲ ನಾನು ಮಗರೇ ಇಷ್ಟೊತ್ತೆ ನಾನು ಈಗ ಬಾಯಿದ್ದೆನಾ ಅಯ್ಯೋ ಏನಾಯ್ತಪ್ಪ ஜமா கிருஷ்ணப்பா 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 இல்ல ஜெய கிருஷ்ணப்பா கிருஷ்ணப்பாட்ல அய்யோ நான் கிருஷ்ணப்பா நான் ஏனோ நம்ம ஓ அந்த கேளுக்கா கேக்கப்பா கிருஷ்ணப்பா அவத்தோ நீண்டீங்க போயில் சொல்லுங்கப்பா ஏன்னா ஏசா மாற நீ

பின்னர்

என்ன பாக்கியிட்டு பாத்திரத்தில் সোনে গুরুচি ননে এলাডে ইদের এলা অত্তা পতা নোকন্তির ভুডু অভের কল্লের মিনো নোক শিছি মাডকো কাস্লিলা নমত্রা নোগু ক�

இது உங்களுக்கு பிடிதா இல்லையா வா அல்லவுலமா டேமா டேமா ஏ சச்ச பத்தியா பிரி நான் கேர கடையில சொல்லி கச்சா புட்டுலே அலிங்கோ சொன்ன ஆவுங்கோ சொன்ன ரெல இல்லல பில் ஆஃப் ஜாம் ஆ ஐயோ டிப்ளா டிப்ளா நான் யாக்க பிடிதா இல்லடா பத்தி நிரே பத்தி நிரே ஆ பில்ல பில்ல நீங்களே பைக்க பிடிதா கேளல ஆ ஏ இல்லனா வக்கண்டே அங்க மேல கங்க ஏல்கல்றே நானா ஓ ஏதனா தாலவோ அம்மா ಈ ಬಾಯ್ ಬಂದಿತ್ ಸತ್ತಿದ್ಯಾ ನಂಗೆ ದೇವ್ರಾನಿಗೂ ತಿಳಿದ್ರಣಗೂ ತಿಳಿದ್ ನಂಕ ಮನಕೊಂಡಿದ್ ಅಷ್ಟೇ ಜಪ್ಕ ಇವಾಗ ಎದ್ದು ನೋಡಿದ್ರೆ ಬಾಯ ಆಗಿದ್ದೀನಿ ಹೇಳ್ಕಳ್ರಿ ನನ್ನ ಆಗ ಒಂದ್ಸರ್ ಮಾಡಿರಾಮ ಆಗ ಒಂದ್ಸರ್ ಮಾಡ್ಕೊಂಡ ಬದ್ ನೀರಿಯಾ ಮಾಡೋದು ಜೇನ சீரீரேன் துரந்தி நானே சுனந்தியே நான் பிரமணி கர்பூர தந்து கூட கர்பூர கை மேல் அன்ஸ் கர்பூரேக்கா அய்யோ ஏனம் உருக்கெல்லாள் குரு மெய்ஸ்தம்மா குரு பக்கூர் நானும் நானே குரு மெய்ஸ்தான் நானும் பாப்பா உருக்கு மாத்தி எல்லாடிக்குவத்தேனா வந்தே இல்ல அதுக்கு முன் தடில் உட்கா ஏக்கம் ஏனா அந்த மனியா ஏனா அந்த மனசு மாங்கிலுட்டு ஜாஸ்துவா

ಇರಿಯ ಅವಾಗಿಂದ ಹೇಳೋದೆ ಆಯ್ತು ಯಾರು ಏನು ಮಾಡಿಲ್ಲ ಓ ಮಾಡೋಣ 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 ಮುಂದೆ ಬರಿಯೋದು